நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும்.
நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் மூன்றாவது வாரத்திலே கால் பதிக்கிறோம். திருமுழுக்கு யோவான் இயேசுவுக்கு முன் வந்தார் என்பதாலும், இயேசுவுக்கே அவர் திருமுழுக்கு கொடுத்தார் என்பதாலும், தம்முடைய போதனையால் பெருந்திரளான மக்களை கவர்ந்தார் என்பதாலும் சிலர் திருமுழுக்கு யோவானை மெசியாவாக கருதினார்கள். இப்படி நம்பியவர்கள் எபேசில் இருந்ததாக நாம் திருத்தூதர் பணியிலே படிக்கிறோம். யோவான் நற்செய்தி எழுதப்பட்ட காலத்திலே இத்தகையதொரு கருத்து சின்ன ஆசியாவில் வாழ்ந்த மக்கள் மத்தியிலும் இருந்தது. எனவேதான் நற்செய்தியாளர் யோவான் திருமுழுக்கு யோவான் வெறும் சான்றாகவே இருந்தார் என்பதை காட்டுகிறார். திருமுழுக்கு யோவான் ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவரே என்று எழுதுகிறார். மேலும் சிறப்பாக திருமுழுக்கு யோவானே தான் மெஸ்ஸியா அல்ல, எலியாவும் அல்ல, இறைவாக்கினரும் அல்ல என வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளுகிறார். மேலும் மெஸ்ஸியாவின் மிதியடிவாரை கூட அவிழ்க்க நான் தகுதியற்றவன் என்று தன்னையே தாழ்த்திக் கொள்ளுகிறார். மெஸ்ஸியாவின் வருகைக்காக மக்களை தயாரிக்கிறார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, திருமுழுக்கு யோவான் நினைத்திருந்தால் அவர் மக்களிடம் பெற்றிருந்த செல்வாக்கு, பேர், புகழ், மதிப்பினை பயன்படுத்தி நான் தான் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உண்மையான மெஸ்ஸியா, எனவே என்னை அரசனாக்குங்கள் என்று கூறி மக்களின் மதிப்பையும் பெருமையையும் பெற்றிருக்கலாம். ஆனால் திருமுழுக்கு யோவான் பேர், புகழ், பெருமையை விரும்பவில்லை. மேலும் இயேசுவின் செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்று கூறி தன்னையே தாழ்த்தி கொண்டார். இதன் வழியாக தம்மை யாராவது இன்னும் மெசியா என கருதினால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று திருமுழுக்கு யோவான் கூறினார். பேர், புகழ், பதவி, பெருமை என்று தேடி அலைந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலே திருமுழுக்கு யோவான் நம் அனைவருக்கும் சிறந்த முன்மாதிரியாவார். மெசியாவின் வருகைக்காக நம்மையே நாம் தயாரித்துக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் நம்முடைய வாழ்வை சற்று ஆய்வு செய்து பார்ப்பது நல்லது. திருமுழுக்கு யோவானை போன்று இயேசுவிற்கு உண்மையான சான்று பகர்கிறோமா, அல்லது பேர் புகழ் பதவி பெருமைகளை தேடி அலைகிறோமா? பிறர் செய்த நல்ல காரியங்களை நான் தான் செய்தேன் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்கிறோமா, அல்லது எல்லாம் இறைவனின் அதிமிகு மகிமைக்கே என்று நல்லவற்றை செய்து தாழ்ச்சியுடன் வாழ்கிறோமா என்று சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும். ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும்.